பிரைஸ் லார்ட். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. திரும்பியும் உங்களை இந்த வீடியோவில் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு கூட ஒரு புதிய காரியத்தை நாம் பார்க்கலாம். தாவீது, கோலியாத் என்று சொல்லி ரெண்டு கேரக்டர் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ஃபெமிலியரான கேரக்டர் இருக்காங்களா? அவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையை நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, தாவீது ஒரு சாதாரண ஒரு மேய்ப்பனாய் தன்னுடைய வாழ்க்கையை துவங்கினார். கோலியாத் ஒரு யுத்த வீரனாய் தன்னுடைய வாழ்க்கையை துவங்கினார். ரெண்டு பேரும் ஒரு குறிப்பிட்ட டைம்ல ஒரு பேட்டில் மீட் பண்றாங்க. கோலியாத்துக்கு தாவீதை பார்க்கும்போது அற்பமா எண்ணினான். ஏன் அப்படின்னு சொன்னா, கோலியாத் சின்ன வயசுல இருந்து யுத்த வீரனா இருந்தனால தாவீதுடைய தோற்றமும் தாவீதுடைய அவனை கொண்டு வந்த ஆயுதங்களும் இவனுக்கு அற்பமா தோணுச்சு. என்னடா அது, என்ன அடிக்கிறதுக்கு கல்லெல்லாம் கவட்டெல்லாம் எடுத்து வந்திருக்கிற, கவனம் எடுத்து வந்திருக்கிற, நான் நாயா அப்படின்னு சொல்லி கேட்கிற டோனை வந்து நீங்க பார்க்க முடியும் 1 சாமுவேல் 17வது அதிகாரத்துல. அப்போ தாவீது சாதாரண ஒரு ஆடு மேய்க்கிறவனா வளர்ந்து இவ்வளவு பெரிய மனுஷனை ஒரே கல்லை வச்சு அடிக்க முடியும் அப்படின்னு சொன்னா, without God it's not possible. கடவுள் இல்லாம இது சாத்தியமே கிடையாது. அப்போ பைபிள் சொல்லுது, அவனை சின்ன வயசுல இருந்து யுத்தத்துக்கென்று அவனை பழக்குவித்தார் என்று சொல்லி. அப்ப நான் யோசிக்கிறேன், தாவீது ஆண்டவர் யுத்தத்துக்கு பழக்க வைக்க ஸ்டார்ட் பண்ண அந்த டைம்ல இருந்தே கோலியாத்தும் வளர்ந்து கொண்டே வரான். ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. ஊரே பார்த்து இவனை பார்த்து பயப்படுது, இவனை அற்பமா எண்ணுது. கோலியா தாவீது அற்பமா எண்ணுச்சு. ஆனா ஈஸியா தாவீது கோலியாத்தை ஜெயிச்சான். யோசிச்சு பாருங்க, ஒருவேளை கோலியாத் கேரக்டர் ஒரு அற்பமான ஒரு சப்பையான ஒரு கேரக்டரா இருந்துச்சு, நார்மலான ஒரு கேரக்டரா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அது என்ன மாதிரியான ரிசல்ட் வந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஊரே பார்த்து பயந்து ஒரு கேரக்டரை தாவீது அடிச்ச உடனே அவனை குறிச்சு பாட்டு பாடுறாங்க. தாவீது சவுல் அவரை பார்த்து பிரமிச்சு போறாரு. இவ்வளோ காரியம் நடந்துச்சு. உங்க வாழ்க்கையிலையும் அதே தான் நான் சொல்ல வரேன். உங்க பிரச்சனையை பார்த்து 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 புலம்பிட்டே இருக்காதீங்க. அது எவ்வளவு பெருசா வேணா வளரட்டும், உங்க கூட இருக்கிறவர் உங்களை அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றதுக்கு உதவி செய்வார். ஒரே கல் அடிக்கிறதுக்கு உதவி செய்வார். அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஏன்னா ஆபகூக் 2வது அதிகாரத்துல ஒரு வசனம் இருக்கு, குறித்த காலத்திற்கென்று தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி. அது இங்கிலீஷ்ல சூப்பரா இருக்கு, For still the vision awaits its appointed time அப்படின்னு சொல்லி. அதாவது நியமிக்கப்பட்ட ஒரு காலத்திற்காக ஒரு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது. உங்க வாழ்க்கையிலும் நியமிக்கப்பட்ட டைம்னு ஒண்ணு இருக்கு. ஆண்டவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக அவர் வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஆண்டவருக்கு வாய்ப்புகள் தேவையில்லை, நீங்க தான் தேவை. He needs you. நீங்க அவரிடத்துல உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தாலே போதும், வாய்ப்புகளை அவர் உருவாக்கி உங்களை எப்படியாவது உயர்த்திடுவார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு கிளம்பும் போதே அவங்களுக்கு கானான், அழகான ஒரு பாலும் தேனும் ஓடுகிற கானான் நியமிக்கப்பட்டிருந்தது. ஆனா எல்லாராலையும் அதை சுதந்திரிச்சுக்க முடியாத ஒரு பெரிய காரணம் என்ன தெரியுமா? விஷன் is ready, தரிசனம் ரெடியா இருக்கு. ஆனா இவங்க ரெடியா இல்ல. இன்னைக்கு உங்க கேஸ்ல நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு உண்டான தரிசனத்தை கர்த்தர் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. நீங்க ரெடியா இருக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க. ஒருவேளை ரெடியா இல்லைன்னா இன்னைக்கு உங்க கர்த்தர் கரத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தருக்கு பிரியமா வாழுங்க. கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் வாழுங்க. கண்டிப்பா ஒரு நாள் உங்க வாழ்க்கையோட தரிசனத்தை நீங்களும் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.